ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மீசநல்லூர் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் அழிந்து வரும் நிலையில் உள்ள விலங்கினங்களை பற்றி கூற வந்துள்ளனர்.
குடைமரம். குடைமரம் நானே, குடை போல் நிழல் தருவேனே, வெட்டி வீழ்த்தி விடாமல் என்னை வாழ வைத்திட வேண்டுகிறேனே.
இந்தியா மல்லோ நானே, இந்தியா மல்லோ நானே, அழகாய் பூத்து குலுங்குகிறேனே, அழிந்திடாமல் என்னை காக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
முஸ்லிம் மலர். முஸ்லிம் மலர் நானே, அரிதான மலர் நான் தானே, என்னை அழித்திடாமலே காக்கும்படியே கேட்கிறேன்.
செங்காந்தள் மலர். செங்காந்தள் மலர் நானே, தமிழ்நாட்டின் மாநில மலர் தானே, சிதைந்திடாமல் என்னை காக்கும்படி கேட்கிறேனே.
ரஃப்லேசியா. ரஃப்லேசியா நானே, மலரில் பெரியவன் தானே, மிகவும் அழகு நானே, அழிந்து வருகிறேனே, என்னை காக்கும்படி கேட்கிறேனே.
வரையாடு. வரையாடு நானே, தமிழ்நாட்டின் மாநில விலங்குதானே, வேட்டையாடாமல் என்னை காக்கும்படி கேட்கிறேனே.
இந்திய ராட்சச அணில். இந்திய ராட்சச அணில் நானே, அழிந்திடும் உயிர் நானே, இங்கு வாழ நினைக்கிறேனே.
சிங்கவால் குரங்கு. சிங்கவால் குரங்கு நானே, சிங்கவால் குரங்கு நானே, குரங்கு இனத்தவன் தானே, காட்டை காத்து எங்களை வாழ வைத்திட வேண்டுகிறேனே.
ஊதா தவளை நானே. ஊதா தவளை நானே, அளவில் பெரியவன் தானே, நான் அழிந்து வருகிறேனே, என்னை பாதுகாத்திட வேண்டுகிறேனே.
பனி சிறுத்தை. பனி சிறுத்தை நானே, பனியில் வாழ்கிறேனே, வெப்ப மையம் ஆதலால் அழிந்து வருகிறேனே, என்னை காக்கும்படி கேட்கிறேனே. ஆசிய சிங்கம். ஆசிய சிங்கம் நானே, அழிந்து வருகிறேனே, காட்டை காத்து எங்களை வாழ வைத்திட உதவ கேட்கிறேன்.
வங்கப்புலி. வங்கப்புலி நானே, அழிந்து வருகிறேனே, காட்டை காத்து எம்மை வாழ வைத்திட வேண்டுகிறேனே. நன்றி, வணக்கம்.